Thaiveedu Oct இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாடசாலைகளில் தொழினுட்ப சாதனங்கள், வகுப்பறைகளில் செல்லிடப்பேசிகள். எழுதியவர் தானா சிவபாலு, வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. தொழில்நுட்ப சாதனங்களின் பயன்பாடு என்றுமில்லாத வகையில் கல்வியில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி உற்பத்தி துறையில் மட்டுமல்ல, கல்வித்துறையிலும் தவிர்க்க முடியாதபடி ஆதிக்கத்தை செலுத்துவதை காண முடிகின்றது. என்னிடம் மாணவர்களை ஒப்படையுங்கள், நான் சமுதாயத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்ற நிலைமையை மீட்டு பார்க்கத்தக்கதாக இன்று தொழில்நுட்பத்தின் தாக்கம் சமூகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆழ வேரூன்றியுள்ளது அனைவரும் அறிந்ததே. கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் அனைத்து மட்டங்களிலும் இன்று தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு புலம் ஆக்கிரமித்துள்ளது என்பது மறுப்பதற்கில்லை. மாணவர்களின் இயல்பான நுண்ணறிவை மேம்படுத்த இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவின் வியாபிதம் இன்று உலகை அச்சுறுத்தக்கூடிய அளவிற்கு பல்வேறு பகுதிகளிலும் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றது. இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு என்பது மனிதர் செய்யக்கூடிய வேலைகளை மிக துரிதமாகவும் தவறற்றதாகவும் செய்து நிறைவேற்றும் சக்தி வாய்ந்ததாக மாறி வருகின்றது. தொழில்நுட்ப தேவைகளும் பயன்பாடும் இன்று நேற்றல்ல, மிக நீண்ட காலமாக கண்டறியப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்பது வரலாறாகிவிட்டது. கணினி மட்டும் பயன்பட்ட நிலை மாறி பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்கள் கல்வி புலத்தை ஆட்கொண்டுள்ளமை வெளிப்படை. இத்தகைய செயற்கை நுண்ணறிவு சாதனங்களின் பயன்பாட்டை நடைமுறைக்கு கொண்டு வந்த பின்னர் அவற்றை தடை செய்வது என்பது மிகவும் சிக்கலானதும் பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதும் ஆகும். மதுவுக்கு அடிமையாகிவிட்ட ஒருவரை அதனை நிறுத்திக் கொள்ள எத்துணை சிரமங்களையும் சிரம பரிகாரங்களையும் மேற்கொள்ள வேண்டுமோ அதே நிலைக்கு மாணவர்களையும் உள்ளாக்க வேண்டிய நிலைமைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இன்று ஒன்டாரியோ பள்ளிகளில் செப்டம்பர் தொடக்கம் செல்லிட தொலைபேசி பாவனைகளில் புதிய விதிகள் நடைமுறைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பில் போதிய தெளிவு இல்லை என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். பாடசாலைக்கு கொண்டு வரலாம், வகுப்பறையில் இடைவேளைகள் தவிர பாவிக்க கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடு மாணவர்களின் உளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்பது உளவியலாளர்களின் கருத்தாகவும் உள்ளது.
குழந்தை பிறப்பு முதலே இத்தகைய தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி வருவதற்கு பெற்றோரே வழிவகுக்கின்றனர். குழந்தைகளை பராக்கு காட்டுவதற்கு அல்லது அவர்களின் எண்ணங்களை திசை திருப்புவதற்கு பயன்படுத்தி வருகின்றனர். குழந்தை கேட்கின்றது என செல்லிடப்பேசியை கொடுக்கும் பெற்றோர் அதனை அவர்கள் விளையாட்டு பொருளாக உபயோகிக்கக்கூடிய அளவிற்கு விட்டுவிடுகின்றனர். மாணவர்கள் வகுப்பறையில் செல்லிடப்பேசிகளை மறைத்தும் அணைத்தும் வைத்திருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் பணியானது வகுப்பு நேரத்தில் மட்டும்தான் இதனை கவனத்தில் எடுத்துக்கொள்வதா என்பது ஒரு கேள்வி. அடுத்த வகுப்புக்கு வெளியே இடைவேளைகளில் மாணவர்கள் பாவிக்கலாம் என்பது அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பாகவும் காண முடியும். வகுப்பில் செல்லிடப்பேசிகளை பயன்படுத்துவதை தடை செய்யும் புதிய விதிகள் ஒன்டாரியோ முழுவதிலும் உள்ள பள்ளிகளில் நடைமுறைக்கு வருகின்றன. ஆனால் இந்த விதிமுறைகள் எவ்வாறு செயற்படுத்தப்படும் அல்லது மேற்பார்வை செய்யப்படும் என்பதும் அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதும் தெரியவில்லை. ஏப்ரலில் ஒன்டாரியோ அரசாங்கம் வகுப்பறைகளில் செல்லிடப்பேசி பயன்பாடு தொடர்பான நடவடிக்கைகளை தரப்படுத்துவதற்கான திட்டத்தை அறிவித்தது. வகுப்பு நேரத்தில் செல்லிடப்பேசிகளின் பாவனை கவனச்சிதறல்களை ஏற்படுத்தும். இது முழு வகுப்பின் கவனத்தையும் ஈர்ப்பதாகவும் கருதப்பட்டு அதனை அகற்ற விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் செல்லிடப்பேசிகளில் சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தாலும் புதிய விதிகள் தரத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட வகுப்பு பிரிவினருக்கு குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளன. பாடசாலை ஆரம்பித்ததும் மழலையர் பள்ளி முதல் ஆறாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பள்ளி நாள் முழுவதும் செல்லிடப்பேசிகளை நிறுத்தியும் பார்வைக்கு மறைத்தும் வைத்திருக்க வேண்டும். ஏழாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு வகுப்பு நேரத்தில் செல்லிடப்பேசி பயன்படுத்த முடியாது. கல்வியாளர் அனுமதித்தால் அல்லது மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி அல்லது மருத்துவ தேவைகள் இருந்தால் மட்டுமே செல்லிடப்பேசிகளை பயன்படுத்த முடியும் என்று மாகாண அரசு அறிவித்துள்ளது. கவனச்சிதறல் கவனச்சிதறல்களை குறைக்கும் ஒட்டுமொத்த நோக்கமும் வரவேற்கத்தக்கது என்றாலும் விதிகள் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் தெளிவும் அவற்றை செயல்படுத்த வேண்டிய கல்வியாளர்களுக்கு முறையான வழிகாட்டல்களும் ஒத்துழைப்பும் வழங்கப்பட வேண்டும் என்பது ஆசிரிய சங்கங்களின் ஆலோசனையாகும். தொலைபேசிகளின் பயன்பாட்டுக்கான கட்டுப்பாடு விதிகளின் அர்த்தம் என்னவென்று பாடசாலை அதிபர்களுக்கு தெளிவில்லை. பாடசாலை சபைகள் அனைத்து பிராந்தியங்களிலும் உள்ளன என்று ஒன்டாரியோ ஆங்கில கத்தோலிக்க ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ரெனே ஜான்சன் இன்டிவால் கூறினார்.
எனக்கு அருகில் இருக்கும் ஆசிரியர்கள் என்னை தொலைபேசியில் அழைக்கிறார்கள் என்றால் ஆசிரியர்கள் செல்லிடப்பேசிகளை பயன்படுத்த தடையில்லையா என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆசிரியர்களுக்கு மிகுந்த சிரமத்தையும் கவன ஈர்ப்பையும் இது ஏற்படுத்துகின்றது என்பது ஆசிரியர்கள் சார்பாக எழும் குற்றச்சாட்டாகும். விதிகளை கடைபிடிக்காத மாணவர்கள் வகுப்பறையில் பாதுகாப்பான இடத்தில் தங்கள் தொலைபேசிகளை வைக்கும்படி கேட்கப்படுவார்கள் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. அவர்கள் இணங்கவில்லை என்றால் அவர்கள் முதல்வரின் அலுவலகத்துக்கு செல்லுமாறு கேட்கப்படுவார்களே ஒழிய வேறு மாற்று நடவடிக்கைகள் எவை என்பதில் தெளிவில்லை. ஆசிரியர்களின் எல்லை எவ்விதம் வரையறுக்கப்படுகின்றது என்பதும் தெளிவற்றதே. ஒன்டாரியோவின் தொடக்க நிலை ஆசிரியர் கூட்டமைப்பின் முதல் துணைத் தலைவர் டேவிட் மாஸ்டின் விதிகள் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பது குறித்து கேள்விகள் உள்ளன என்றார். வழமையாக மாணவர் ஒருவர் அதிபரிடம் அனுப்பப்பட்டால் ஐந்து நிமிடங்களுக்கு அங்கு காட்சி பொருளாக மாற்றப்படுகின்றார். அதன் பின்னர் எந்தவித தண்டனையுமின்றி வகுப்பிற்கு அனுப்பப்படுகின்றார். அதிபர் அறையில் தடுத்து வைத்திருப்பது மாணவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனையாகும். இதற்கு மேல் எதுவும் நடப்பதில்லை. மாணவர் இதற்கு பழக்கப்பட்டு தொடர்ந்தால் பெற்றோர் அழைக்கப்பட்டு முறையிடப்படும். அதன் பின்னரும் தொடர்ந்தால் பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தும் நடவடிக்கை வரை செல்லலாம். ஒன்டாரியோ இடைநிலை பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் தலைவர் கரேன் லிட் டில்வோட் ஆசிரியர்கள் மீதான சுமை குறித்து கவலைப்படுவதாக கூறினார். ஆசிரியர்களின் பணிச்சுமை அதிகரிக்கப்படுவதாக குறிப்பிடுகின்றார். சில வாரங்களுக்கு முன்பு கல்வி அமைச்சர் ஜில் டன்லப் புதிய விதிகளுடன் அரசாங்கம் குறைந்தபட்ச தரங்களை நிர்ணயித்துள்ளதாகவும் கல்வியாளர்கள் மற்றும் அதிபர்கள் அவர்கள் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பார்கள் என்றும் கூறினார். இது எங்கள் வகுப்பறையில் நடக்கும் கலாச்சார மாற்றம் என்ற அவர், நான் கல்லூரி பகுதியில் ஒரு கல்வியாளராக இருந்தேன். ஆனால் வகுப்பறையில் செல்லிடப்பேசிகள் ஏற்படுத்தக்கூடிய கவனச்சிதறலை நான் நேரடியாக பார்த்தேன். செல்லிடப்பேசிகளை பாவிப்பதில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. செல்லிடப்பேசிகளை வகுப்பறையில் தடை விதித்தால் அவற்றை பாவிப்பது பற்றி பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்காமல் போகும் என்ற குறையும் ஆசிரியர்கள் மத்தியில் இருந்தும் எழாமல் இல்லை. தொழில்நுட்பம் ஒரு சக்தி வாய்ந்த கற்றல் கருவி. சரியாக பயன்படுத்தும் போது அது கருத்துக்களை உயிர்ப்பிக்க வைக்கிறது. இருப்பினும் வகுப்பறையில் செல்லிடப்பேசி பயன்படுத்துவது குறித்து கவலைகள் எழுந்துள்ளன.
வகுப்பறையில் செல்லிடப்பேசி பயன்படுத்துவதை எதிர்ப்பவர்கள் கற்பித்தல் மற்றும் கற்றல் செயற்பாட்டிலிருந்து கவனத்தை சிதறடிப்பதாக கருதுகின்றனர். மறுபுறம் வகுப்பறையில் செல்லிடப்பேசி பயன்பாட்டை ஆதரிப்பவர்கள் பாடங்களில் சரியாக ஒருங்கிணைக்கப்படும் போது அவை பயனுள்ள கற்றல் கருவிகளாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். செல்லிடப்பேசிகளின் பாவனையால் ஏற்படும் பாதகமான விளைவுகளை பின்வருமாறு வரையறுக்கின்றனர். ஆசிரியர் மாணவர் நேருக்கு நேர் தொடர்பு குறைதல். பாடங்களை எளிதாக்க செல்லிடப்பேசிகள் மற்றும் பிற டிஜிட்டல் சாதனங்களை அதிகம் சார்ந்திருப்பது ஆசிரியர்களுக்கும் அவர்களின் மாணவர்களுக்கும் இடையே நேருக்கு நேர் தொடர்பு கொள்ளும் அளவை குறைக்கும். உண்மையில் மாணவர்கள் கணினிகள் மற்றும் கற்றல் என்ற தலைப்பில் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான அமைப்பு வெளியிட்ட ஓர் அறிக்கை கணினிகள் உண்மையில் கற்றலின் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை குறிக்கும் ஓர் ஆய்வை எடுத்துக்காட்டுகிறது. இவ்வமைப்பு கணினி பாவனைகளில் கவனம் செலுத்தினாலும் இந்த கண்டுபிடிப்புகள் அனைத்து வகையான தொழில்நுட்ப சாதனங்களின் பயன்பாட்டுக்கும் பொருந்தும் எனப்படுகிறது. வகுப்பறையில் செல்லிடப்பேசிகள் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் அவற்றின் பயன்பாடு நேருக்கு நேர் தொடர்புக்கு தீங்கு விளைவிப்பதாக இருக்கக்கூடாது. உணர்ச்சி, மொழி மற்றும் சமூக திறன்களின் வளர்ச்சிக்கு நேருக்கு நேர் தொடர்பு முக்கியமானது. ஒரு கலப்பு அணுகுமுறை வகுப்பறையில் செல்லிடப்பேசி பயன்பாட்டினால் நேருக்கு நேரான தொடர்பு ஆதரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது என்பதை ஆய்வுகள் எடுத்துக்காட்டுகின்றன. மாணவர்களை பணியில் வைத்திருப்பது கடினம். முப்பது மாணவர்களை கொண்ட ஒரு வகுப்பறையை கற்பனை செய்து பாருங்கள். ஆசிரியர் அவர்களின் செல்லிடப்பேசிகளை பயன்படுத்தி இணைய ஆராய்ச்சி தேவைப்படும் செயல்பாட்டை அவர்களுக்கு வழங்கியுள்ளார். அனைத்து மாணவர்களும் வேலையில் பிஸியாக இருப்பதாக தெரிகிறது. ஆசிரியர் அவர்களை கண்காணிக்க சுற்றி வருகிறார். இருப்பினும் வகுப்பின் பின்புறத்தில் அமர்ந்திருக்கும் ஜேன் இன்ஸ்டாகிராமில் தனக்கு பிடித்த பிரபலங்களின் புகைப்படங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். தனது ஆசிரியர் எப்போது வருகிறார் என்பதை அவள் அறிந்திருக்கிறாள். மேலும் வேலையில் பிஸியாக தோன்றுவதற்காக தேடு பொறுக்கி விரைவாக மாறுகிறாள். இந்த காட்சி பொதுவானது. செல்போனை பயன்படுத்தும் போது ஒவ்வொரு குழந்தையையும் பணியில் வைத்திருப்பது கடினம். வரையறுக்கப்பட்ட அம்சங்களை கொண்ட பள்ளியால் வழங்கப்படும் மடிக்கணினிகளை பயன்படுத்துவது, குறிப்பிட்ட இணையதளங்களை தடுப்பது மற்றும் ஒவ்வொரு மாணவர்களின் திரைகளையும் கண்காணிக்க ஆசிரியர் கணினி அல்லது பிற சாதனத்தை பயன்படுத்த அனுமதிப்பது சிறந்த தீர்வாகும்.
டிஜிட்டல் சாதனங்களின் தீங்கான விளைவுகள். மாணவர்கள் தொடர்ந்து டிஜிட்டல் சாதனங்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் எப்போதும் செல்லிடப்பேசிகள், டேப்லெட்ஸ், கணினிகள் அல்லது தொலைக்காட்சியில் எதையாவது பார்த்து கொண்டிருப்பார்கள். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் அதிகப்படியான பயன்பாடு நமது மன மற்றும் உடல் ஆரோக்கியம், நரம்பியல் வளர்ச்சி மற்றும் தனிப்பட்ட உறவுகளை பாதிக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். வகுப்பறையில் அதிக திரை நேரத்தை சேர்ப்பது சிக்கல்களை மேலும் அதிகரிக்கலாம். தொழில்நுட்ப சாதன கல்வி வளர்ச்சியானது தொலைபேசியின் பாவனையை அதிகரிக்க செய்துள்ளது. எனினும் அதனால் ஏற்படும் எதிர் விளைவுகள் அதிகமாகவே காணப்படுகிறது. தொலைபேசியை கையில் வைத்திருக்கும் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என முப்பத்தஞ்சு பிள்ளைகளையும் ஓர் ஆசிரியர் மேற்பார்வை செய்ய முடியாத நிலைமை காணப்படுவது தவிர்க்க முடியாது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் பதினாறு மாணவர்களாக இருந்த ஒரு வகுப்பு இன்று கல்வி அமைச்சின் கல்வி மீதான துண்டுவெட்டு மிக மோசமாக பாதித்துள்ளது என்பது மறப்பதற்கில்லை. அரசாங்க வரவு செலவு பாதீட்டில் எல்லா பகுதிகளுக்குமான செலவினங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் கல்விக்கான செலவினம் ஒருபோதும் விழுக்காட்டிற்கு மேலாக செல்லவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. கல்வியை தனியார் மயப்படுத்துவதில் ஒன்டாரியோ அரசாங்கம் முனைப்பு காட்டுகிறதே ஒழிய அதற்கான தரத்தை உயர்த்த கல்வி மீதான முதலீட்டை அதிகரிக்க முன்வருவதில்லை. தனியார் கல்வி நிலையங்களை ஊக்குவித்து வெளிநாட்டு மாணவர்களை கவர்ந்து அதன் மூலம் நாட்டின் வருவாயையும் தனியார் வருவாயையும் பெருக்க முனைப்பு காட்டும் அரசுகள் மாணவர்களின் ஒழுக்க நடவடிக்கைகளுக்கான மேம்பாட்டினை அதிகரிக்கவோ அன்றி அவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தவோ முனைவதில்லை. பெருந்தொகையான மாணவர்களின் வரவு வாடகை குடியிருப்புகளுக்கான தேவைகளை மிக மோசமான அளவிற்கு அதிகரித்துள்ளமையையும் வீட்டு கட்டுமான செலவினம், வாடகை என்பவற்றை அதிகரித்துள்ளமையையும் நோக்கும் போது கல்வியை பெற்றுக்கொள்ள வரும் மாணவர்களுக்கான வாடகையை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டியது அரசின் பொறுப்பாகும். ஆனால் வீட்டின் விலைகள் அதிகரித்து கட்டுமான பணிகள் இடைநிறுத்தப்பட்டு வாடகை வீடுகளுக்கான தட்டுப்பாடும் நிலவுவதனால் வெளிநாட்டு மாணவர்கள் இருவர் தங்கும் அறைகளில் எட்டு அல்லது பத்து பேர் வரையில் தங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பதும் கல்வியின் தரத்தையும் அடைவையும் குறைத்துள்ளமை கனடா நோக்கி வரும் மாணவர்களை பாதிப்பது தவிர்க்கப்பட முடியாதுள்ளது.
தொழில்நுட்பத்தின் விரைவான கண்டுபிடிப்புகள் பாவனைகளின் விளைவுகள் நன்மைகளை தரும் அதேவேளை தீமைகளையும் தருகின்றன என்பது மறுப்பதற்கில்லை. பல பெற்றோர்கள் தொலைபேசி பாவனையை வகுப்பறையில் கட்டுப்படுத்துதல் பிள்ளைகளின் கவன ஈர்ப்பு சிதல்களை கட்டுப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்த வைக்கும் என நம்புகின்றனர். பல பெற்றோர்கள் தொலைபேசிகளை வாங்கி கொடுத்துவிட்டு கட்டுப்படுத்த முடியாமல் திண்டாடுவதையும் காண முடிகிறது. தொழில்நுட்ப சாதனங்கள் பல்கி பெருகி அனைத்து செயல்களையும் ஆக்கிரமித்துள்ளமை அதிலிருந்து வெளியே வர முடியாதவாறு ஈர்த்து இழுத்து வருகின்றன. பாடசாலை கல்வியில் மட்டுமல்ல, அனைத்து மட்டங்களில் இவற்றின் தேவையும் பயன்பாடும் தவிர்க்க முடியாதவாறு உள்ளன. எனவே பெற்றோர் பிள்ளைகளின் மேல் மிகுந்த அக்கறையோடு கவனம் செலுத்துதல் அவசியமாகிறது.